பாருங்க, அந்திமல்லி பூ வந்து இந்த செடி வந்து கீழே வேரோட வேர் தனியாக செடி தனியாக வந்துருச்சு. இது நான் இதில் நட்டு வச்சு வருமா என்னன்னு தெரிலன்னு. அது பாருங்க, உயிர் விட்டுருச்சு, வேர் வந்திருக்கும் போல் இருக்கு. வேர் இருக்கா என்னன்னு பார்க்குவோமா? பென்டோ ஒரு கத்தி எடுத்துகிட்டு வா பென்டோ. இது மழையும் அவ்வளோக்காக பெய்யலை. சரி, ஒரு இதில் நான் நட்டு விட்டேன், அதுவும் வந்து வந்துருச்சு பாருங்க. அந்திமல்லி பூ நாலு பூ பூத்துருக்கு. கத்தியிலையா? சரி கொண்டா. அது நேரடியாக நம்ம இது பண்ணக்கூடாது. அது நான் எப்படி நட்டு வச்சாலும் வந்துடும். அதனால திரும்ப நட்டுக்கலாம். எவ்வளோ பெரிய செடியாக இருந்தாலும் உடஞ்சது திரும்ப வந்து வேர் வந்துடுச்சு பாருங்கள். இங்கே பாருங்கள், நான் ஒரு தடவை அந்திமல்லி செடி வேர் வந்து கிழங்கு கூமாச்சியாக இருக்கும் காமிச்சிருக்கேன். இது வந்து இந்த இடத்துல பிஞ்சு போயிருந்தது. அப்படியே இந்த செடி தண்டு மட்டும் நட்டு விட்டேன். அதுவே எவ்வளோ வேர் வச்சிருக்கு பாருங்கள். அந்திமல்லி பூச்செடி தனியாகவே பறிச்சாச்சு. இதை தனி ஒரு பாட்டில் நட போகிறேன், அதனால தான் தனியாக பறிச்சிட்டேன். ஏன்னா இதுக்குரிய சத்து வந்து அந்த செடி நல்லா பூக்க விடாது. அதனால இதை ஒரு தொட்டியில் வந்து நட்டலாம். இதை அப்படியே நட்டலாம். இதில் கூட நம்ம வந்து பதியம் போட்டாச்சு பாருங்கள். அந்திமல்லி பூச்செடியில் பதியம் போட்டாலும் வரும். வந்திருக்கு பாருங்கள். இதோடைய கிழங்கு அடியில் வந்து ஆணி வேறு மாதிரி நல்லா வந்து இந்த இது கேரட் மாதிரி இருக்கும். கேரட்டோட நல்லா குண்டாக இருக்கும். அது மாதிரி நான் ஒரு ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன் பாருங்கள், அந்திமல்லி பூச்செடி வேருன்னு சொல்லிட்டு. இதுலேயும் நம்ம பதியம் போட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்போ தான் கண்டுபிடிச்சிருக்கேன். போட்டாச்சு, வந்துருச்சு. அந்திமல்லி பூச்செடியில் பதியமும் எடுக்கலாங்க. உங்கள் செடி எது இதே மாதிரி உடஞ்சி போச்சாலோ நீங்கள் திரும்ப வேஸ்ட்டாக தூக்கி போட்டுறாமல் நட்டு வச்சிங்கன்னா இதே மாதிரி பதியம் கிடைக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்யூங்க. இதை நான் ஒரு தொட்டியில் நட்டுருவேன்.